Hi friends, welcome to my channel. என்ன மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கான வீடியோ தாங்க இது. எவ்வளோ தான் பணம் கையில் புரண்டாலும் ஒரு ரூபா கூட ஒதுக்கி வைக்க முடியலை அப்படிங்கிற கவலை இருக்கிறவங்களுக்காக வீடியோ தாங்க இது. நானும் உங்களை மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தாங்க.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மிடில் கிளாஸ் எப்படியெல்லாம் மணி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நானுமே உங்களோடய சேர்ந்து மணி சேவ் பண்ணலான் இருக்கேங்க. நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்கங்க. நான் வந்து தொடர்ந்து நான் சொல்கிற ஸ்கீமில் நான் இனிமேல் மணி சேவ் பண்ணலான் இருக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து ஒ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ இதை வச்சே போடலான் இருக்கிறேன். நான் வந்து சேவ் பண்ணும்போது நீங்களுமே உங்ககிட்ட நான் இப்போது எப்படி சொல்கிறது, நம்ம கையில் கிடைக்கிற அமௌண்ட்டு போட்டால் போதும். நம்ம வந்து இப்போ நான் பத்து ரூபா போடுறேன் அப்படின்னா பத்து ரூபா தான் நீங்கள் போடணுன்னு கிடையாது. உங்ககிட்ட ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருந்தால் கூட அதை கூட சேவ் பண்ணலாம். சிறு சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கல்லங்க, அதோட ஒரு எக்ஸாம்பிள் தாங்க இந்த ஒரு சேவிங். கண்டிப்பாக என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் ஸ்கீம்னு ஒன்று எல்லாருமே நினச்சிருப்பீங்க, ஏதாவது பேங்கில் போய் போடணுமா அப்படி இப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற குட்டி குட்டி பர்ஸு, உண்டியல் இதில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஆனால் என்ன, ஒவ்வொரு வெரைட்டியாக சேர்க்க போகிறோம். நம்ம வந்து காசை ஒரே இதில் வைக்கிறத விடவும் நம்ம வந்து வெரைட்டி வெரைட்டியாக ஒவ்வொரு பர்ஸில் வச்சோன்னா கண்டிப்பாக அது செலவாகாதுங்க. நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு நம்ம எப்போவுமே எண்ணி பார்க்க போகிறதே இல்லை. இந்த ஒரு சேவிங் வந்து ஒன் இயருக்கு பண்ணலான் இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் என்னோடையே சேர்ந்து பயணம் செய்யுங்க. நான் என்னென்ன ஸ்கீமில் நம்ம சேவ் பண்ண போகிறோங்கிறத நான் ஒரு நோட்டில் எழுதியிருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம் பாருங்கள். Middle class family middle class family எப்படி எப்படிலாம் மணி சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் எழுதியிருக்கிறேன். இது வந்து ஸ்பெஷல் ஒரு சேவிங் திட் சேவிங் ஸ்கீமுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ட்ரிக்குமே ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப நம்ம இவ்வளோ அமௌண்ட்டு தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கையில் இருக்கிற மாதிரி சேவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒன், இன்கம் வந்த உடனே நம்ம எமர்ஜென்சி எமர்ஜென்சிக்குன்னு ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிடணுங்க. அது வந்து மந்த்லி தான், டெய்லி கிடையாது. மந்த்லி மந்த்லி வந்து நம்ம ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிடணுங்க. இப்போலாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அக்கௌண்ட்லேயே நம்ம வந்து ஃபுல்லாகவே ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரியே நம்ம மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால நம்ம கையில் காசு தங்குறதே இல்லை. நீங்கள் வந்து இனிமேல் கையில் காசை புழங்க விடுங்க. அதுதான் வந்து நம்ம வீட்டுக்கு செல்வ வளம் பெருகிட்டே இருக்கும். நானுமே கிட்டத்தட்ட ஜிபே ஃபோன்பேயில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் நான் அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு இதை வீடியோவாக போட்டு இதை வந்து எனக்குமே நானுமே ஒரு கட்டுப்பாடாக இருப்பேன். ஜிபே ஃபோன்பேங்கும் போது ஏதாவது ஒரு கடைக்கு போனாலுமே ஒரு திங்ஸ் வாங்கணுன்னா கூட அங்கே போயிட்டு நம்ம கையில் காசு இல்லைன்னு நான் யோசிக்கவே மாட்டேன். அதான் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கே, ஜிபே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜிபே இருக்கானே அப்படின்னு கேட்பேன். இனிமேல் அந்த பழக்கத்தை சுத்தமாக டோட்டலாக விட்டுட்டு நான் இனிமேல் உண்டியல்லையும் பர்ஸ்லையும் சேர்க்குறதா நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என்னோட சேர்ந்து நீங்களுமே ட்ராவல் பண்ணுங்கள். இன்கம்லேருந்து மாதம் ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் எடுத்து வச்சுக்கலாம். ஆயிரம் தான் எடுத்து வைக்கணும்ல, ஐநூறு தான் எடுத்து வைக்கணும்ல, நம்மளால் முடிஞ்சது. இப்போ வந்து மிடில் கிளாஸ்னால் நானுமே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஒரு சேலரி தான். அப்படிங்கும்போது எனக்கு சேலரி இல்லை. நான் வந்து என்கிட்ட கிடைக்கிற காசை வச்சு தான் நான் சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து நான் இப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க ஐநூறுரூவா சேருங்க ஆயிரரூவா சேருங்கன்னா என்னால் முடியாது. என்னால் எது முடியுமோ அதுதான் முடியும். இப்போ வந்து ஐநூறுலேருந்து ஆயிரம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் மந்த்லி மந்த்லின்னு எமர்ஜென்சிக்குன்னு ஒரு அமௌண்ட் எப்போவுமே ஒதுக்கி வச்சுக்கோங்கங்க. அதுக்குன்னு ஒரு பர்ஸோ இல்லை ஒரு உண்டியலோ ஏதாவது போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்னையிலேருந்து தான் நம்ம சேவிங் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்ன இன்றைக்கி இருபத்தி ஆறாம் தேதி ஆகுது. இன்றைக்கி இருபத்தி ஆறாம் இந்த மாதம் இருபத்தி ஆறுலேருந்து அடுத்த மாதம் இருபத்தி ஆறு வரைக்கும் தான் நம்ம கணக்கு. மந்த்லின்னு வரும்போது இந்த மாதம் இருபத்தி ஆறுலேருந்து அடுத்த மாதம் இருபத்தி ஆறு, சரிங்களா? அப்போ வந்து அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளாடி நம்ம இந்த எமர்ஜென்சி அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு நம்மளே வந்து அதை வந்து டார்கெட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு குழந்தைகளுக்கான சேவிங். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா உண்டியல் ஆளுக்கு ஒவ்வொரு உண்டியல் கொடுத்துருங்க. நம்ம கையில் கிடைக்கிறது கிடைக்கிறதுன்னு சொல்கிறத விடவும் இப்போ வந்து எங்கேயாவது போகிறோம், சாக்லேட் வாங்கி கொடுக்குறோம், அந்த சா அந்த காசை அந்த குழந்தைங்க கிட்ட கொடுத்து சாக்லேட் சாப்பா ரொம்ப சாப் லிமிட்டாக சாப்பிட்ணுமா, அந்த காசை சேவ் பண்ணால் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஆசை காமிங்க. அப்போ வந்து குழந்தைங்க ஒரு ரெண்டு மூணு நாள் கஷ்டப்பட்டு இல்லை எனக்கு வாங்கி கொடுக்காம இது பண்ணுறாங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் வந்து அதுக்கப்புறம் அவங்களே இஷ்டப்பட்டு சேர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மணி சேவாக சேவாக அவங்களுக்குமே ஆசை தூண்ட ஆரம்பிச்சிரும். நமக்கு இப்போ வந்து நம்ம சேலரி வாங்கணும்னா குழந்தைங்களுக்கு இப்போ வந்து நம்ம ஹஸ்பண்ட் சேலரி வாங்கிட்டு வராங்க, அதுலேருந்து ஒரு பத்து ரூபா இல்லை சில்லறை காசு இருந்துச்சுன்னா சில்லறை காசு அந்த மாதிரி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி இப்போவே குழந்தைங்களுக்கு சேவிங்கை பற்றி கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணுங்க. அந்த உண்டியல் அந்த உண்டியல் நிறைஞ்சதுக்கு அப்புறமா அந்த உண்டியலை உடைக்கும் போது கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்குன்னு அவங்களோட காசுன்னு சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் அவங்க வந்து எப் அவங்களுக்கு தேவையான பொருளை அவங்க காசில் வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னுமே சந்தோஷமாக இருக்கும். சேவிங்கில் இன்னுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மூணாவது ட்ரிக் என்னென்னா தின சேமிப்பு. தின சேமிப்பு மீன் நம்ம காலண்டர் நம்ம காலண்டர் இருக்கு இல்லையா, காலண்டரில் காலண்டரில் முப்பது நாள் முப்பத் முப்பத்தி ஒரு நாள் வரைக்கும் இருக்கா. இப்போ வந்து ஒரு மாதம் இரு முப்பது நாளும் இருக்கும். இப்போது பிப்ரவரி இப்போ எடுத்துக்கிட்டால் இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாளும் இருக்கும். இப்போ வந்து முப் இப்போ எக்ஸாம்பிளுக்காக இந்த காலண்டரில் இருக்கிறத சொல்கிறேன். இப்போ முப்பத்தி ஒரு நாள் இருக்குன்னா இப்போ ஒரு நாள் இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதினா ஒரு ரூபா சேருங்க. அதை வந்து ஒரு உண்டியல்லையோ இல்லை ஒரு பர்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கோங்க ஒரு ரூபா. ரெண்டாந்தேதினா ரெண்டு ரூபா, மூணாந்தேதினா மூணு ரூபா, நாலாந்தேதினா நாலு ரூபா, அஞ்சாந்தேதினா அஞ்சு ரூபா. இந்த மாதிரி முப்பது முப்பதாந்தேதினா முப்பது ரூபா, முப்பத்தி ஒன்றாந்தேதினா முப்பத்தி ஒரு ரூபா. இப்படி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா அதுவே வந்து ஒரு பல்க் அமௌண்ட்டு உங்கள் கையில் மாத கடைசியில் நிற்குங்க. ஆனால் அந்த காசை எடுத்து செலவு பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இது வந்து நம்ம வருஷம் ஃபுல்லாக நம்ம எவ்வளோ மணி சேர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் தாங்க. இப்போ வந்து உங்களால் இவ்வளோ அமௌண்ட் இப்போ வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா பத்து ரூபா வரைக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்காது. இப்போ ஒரு நாளைக்கு முப்பது ரூபா எடுத்து வைக்க முடியல அப்படின்னா இப்போ பத்து ரூபா பத் இப்போ பத்து நாளைக்கு பத்து ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா நாலு ரூபா இந்த மாதிரி பத்து ரூபா வரைக்கும் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து இங்கேருந்து ஒரு ரூபாயிலேருந்தே ஆரம்பிங்க, இல்லை இங்கேருந்து பத்து ரூபான்னு ஆரம்பிங்க. அதுவுமே வந்து ஒரு நல்ல சேவிங் தாங்க. நான் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை சேர்த்து வைக்கணும். இப்போ இன்றைக்கி நம்ம ஹஸ்பண்ட் ஒரு நூறுரூவா கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னா அட்லீஸ்ட் அதில் ஒரு பத்து ரூபாவா எடுத்து வச்சு பழகணுங்க பழகணும். அது வந்து ஒரு நல்ல பழக்கம். நம்மளை பார்த்தா நம்ம குழந்தைங்க ஃப்யூச்சரில் கற்றுப்பாங்க. கண்டிப்பாக சேவிங்கிற ஒன்றை குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுத்து நம்மளுமே நம்மளோட லைஃப்பில் முன்னோக்கி செல்லணும் அப்படிங்கிற ஒரு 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 மோட்டிவேஷனுக்காக தாங்க நான் வந்து இந்த வீடியோ போட்டு நானுமே சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நான் வீடியோ போடுறதுனால கண்டிப்பாக நானுமே வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குங்க. நான் சேவ் பண்ணுவேன், ஆனால் வந்து பண்ண மாட்டேன்லாம் சொல்லலை, நான் சேவ் பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி கையில் சேவ் பண்ண மாட்டேன். ஆர்டி அந்த மாதிரி ஏதாவது போடுவேன். அது மாதிரி நகைச்சீட்டு அந்த மாதிரி போடுவேன்.
இப்போ நம்ம சேர்த்து வைக்க போகிற காசு நம்ம கை செலவுக்காக நம்ம கையில் புழங்குற காசில் நம்ம மிச்சம் பிடிச்சி எடுத்து வைக்கிற சேவிங் தாங்க. கண்டிப்பாக நம்மளாலேயும் முடியுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் டெய்லி சேவிங்கில் ஒன்று டு பத்தாம் தேதி வரைக்கும் அசால்ட்டாக சேர்த்துருவோம். அப்புறம் பத்து டு முப்பதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமப்படுவோம். அந்த டயத்தில் பதினொன்று டு முப்பது வரைக்கும் பத்து பத்து ரூபாவாக சேர்த்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னா டெய்லி பர்ச்சேசிங் திங்ஸ், சரிங்களா? இப்போ டெய்லி இப்போது யாராக இருந்தாலுமே ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போகிறோம். அந்த நூறுரூபாவில் எவ்வளோ மிச்சம் பண்ண முடியுமோ அவ்வளோ மிச்சம் பண்ணணுங்க. இப்போ வந்து அந்த அந்த ஒரு இப்போ வந்து நார்மலாக வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறோம். அந்த வெஜிடபிள்ஸை இப்போ நூறுரூவா எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதை வந்து எவ்வளோ குறுக்கமாக, ஆனால் நம்ம அதுக்காக கஞ்சம்லாம் பண்ண சொல்லலை நான். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்காமல், இப்போ வெஜிடபிள்ஸ் வாங்க போனீங்கன்னா வெஜிடபிள்ஸை மட்டும் வாங்கிட்டு வாங்க. இப்போ அங்கே போயிட்டு அந்த திங்ஸை பார்க்கும்போது ஓ அது நல்லா இருக்குமே, அது குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் சொல்லவே வேண்டாம். தயவு செஞ்சு குழந்தைங்களெல்லாம் கடைக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க. அதுவும் பட்ஜெட்டில் நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சா குழந்தைங்கள தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போக வேண்டாம். ஒருவேளை நீங்கள் கூட்டிகிட்டு போனாலுமே ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஏன்னா குழந்தைங்க அது கேட்பாங்க இது கேட்பாங்க. ஒரு ச இப்போ ஒரு சாக்லேட்டில் ஆரம்பித்து இப்போ என்னோடய குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் அதுதாங்க நடக்கும். நான் ஒரு ஒரே ஒரு சாக்லேட் தாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட குழந்தைங்களுக்கே முப்பது நாற்பது ரூபா தனியாக நான் செலவு பண்ணிட்டு வருவேன். வேறு வழி இல்லை, குழந்தைங்க வாய் திறந்து கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே வாங்கி கொடுத்துருவேன். அது என்னோடய ஹஸ்பண்டுமே அந்த மாதிரியே கொ குழந்தைங்கள பழக்கிட்டாங்க. அதனால் இல்லைன்னு சொன்னால் குழந்தைங்க வெக்ஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவேன். ஆனால் அந்த பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். அதனால் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணுங்கள். டெய்லி இப்போ டெய்லி ஏதாவது வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு பதினஞ்சு ரூபாய், பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா சேவ் பண்ணலாம். அது ஒருவேளை பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு மூணு ரூபா கூட நம்ம சேவ் பண்ணலாம். சரிங்களா? நம்ம அதில் எவ்வளோ குறுக்கமாக வாங்க முடியுமோ அவ்வளோ குறுக்கமாக வாங்கி அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணி அதை ஒரு பர்ஸில் போட்டு வைக்கலாம். சரிங்களாங்க? அதுக்குன்னு ஒரு பர்ஸு போட்டு வச்சுக்கலாம்.
மணி சேவிங் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட மணி சேவிங் பர்ஸையோ இல்லை உண்டியலையோ எதுவாக இருந்தாலும் யாருக்கிட்டேயும் காமிக்காதீங்க, யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்க கடன் கேட்பாங்க. கடன் கேட்க கேட்கும்போது நமக்கு உதவி பண்ண முடியலைன்னா அதுவே ஒரு குறை மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக யார் கண்ணிலையும் படுற மாதிரி நீங்கள் மணி சேவிங் பண்ணாதீங்க. நம்ம பண்ணுறதே வந்து ஒன்று ரெண்டு காசு நம்ம கையில் கிடைக்கிற காசை மிச்சம் பண்ணி தான் பண்ணுறோம். ஆனால் வந்து அவங்களுக்கு அது பெருசாக தெரியும். ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணாமல் இருக்காங்க. அதனால் அது வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்தா கூட அவங்களுக்கு அது பெரிய அமௌண்ட் மாதிரி தெரியும். அவங்க கண் கண் பட்டுச்சுன்னா அது சொல்லுவாங்கள்ல, கண்ணடி பட்டாலும் சாரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு. அதெல்லாம் அந்த ஒரு இதுக்கு நம்ம இடம் கொடுக்க வேண்டாம். நம்ம மணி சேவிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா யாருக்கிட்டேயும் சொல்ல வேண்டாம். மணி சேவ் பண்ணி சேர்த்து வைப்போம்.
அஞ்சாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னா, கையில் கிடைக்கிற மாதிரி சேர்த்து வைக்கிறது. இப்போ வந்து கையில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கிடைக்கிது, அதை ச கண்டமேனிக்கு செலவு பண்ணாமல் அந்த காசை சேர்த்து வைக்கிறது. இது வந்து டெய்லி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நம்ம கையில் எப்பப்போ காசு கிடைக்குதோ, நம்ம வந்து மற்ற சேவிங்லாம் போக நம்ம கையில் க எக்ஸ்ட்ரா காசு இருந்துச்சுன்னா அதை ஒரு உண்டியலில் சேர்த்து வைக்கலாம். அதுதான் கையில் கிடைக்கிற மாதிரி சேர்த்து வைக்கிறது. டெய்லி டெய்லி சேலஞ்ச் அப்படின்னு போட்டிருக்கிறேன். நம்ம கையில் கிடைக்கிற மாதிரி எப்படி வேணாலும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். டெய்லினாலும் சரி, நம்ம கையில் கிடைக்கும் போதுனாலும் சரி தான். இப்போ குழந்தைங்க சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி.
அப்புறம் ஆறாவது டிப்ஸ் என்னென்னா, மில்க் மில்கில் வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ரூபாவாவது மிச்சம் பண்ணலாங்க. என்னென்னா, இப்போ வந்து டீ அதிகமாக குடிக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் வந்து டீ பால் வாங்குறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பாக்கெட் வாங்குறீங்கங்கிற இடத்துல இப்போ வந்து ரெண்டு பாக்கெட் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒன்றரை பாக்கெட் யூஸ் பண்ணலாம். அப்போ வந்து மறுநாள் நீங்கள் இது பண்ணும்போது அதில் ஒரு பத்து ரூபா, ரெண்டு நாளைக்கு சேர்த்து ஒரு பத்து ரூபா பேலன்ஸ் வரும். ஐ மீன் மிச்சம் வரும், சரிங்களா? இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு இப்போ வந்து நாற்ப ரெண்டு நாளைக்கு பால் வாங்குறதுக்கு நாற்பது ரூபா எடுத்து வைக்கிறீங்க. அந்த நாற்பது ரூபாயில் நீங்கள் பால் வாங்குறீங்க. அது நாற்பது ரூபா கொண்டு போயிட்டு மூணு பாக்கெட் பா பால் வாங்கி ஒரு நாளைக்கு ஒன்றரை பாக்கெட்டு, இன்னொரு நாளைக்கு ஒன்றரை பாக்கெட்டு கணக்கு பண்ணி நீங்கள் டீ போட்டிங்கன்னா அதில் ஒரு பத்து ரூபா மிச்சம் பண்ணலாம். ரெண்டு நாளைக்கு பத்து ரூபா, அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கண்டிப்பாக நீங்கள் இதில் சேவ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியுமான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சிச்சுன்னா அதுவுமே நமக்கு லாபம் தானேங்க. ஒரு ரூபானாலும் சேவிங் சேவிங் தான். உழைக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூபானாலும் சேவிங் அமௌண்ட் சேவிங் அமௌண்ட்டு தான். அதனால் இந்த மாதிரி கூட நம்ம பால் காசில் அஞ்சு ரூபா மிச்சம் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகுதான்னு. நெக்ஸ்ட்டு புதுத்தாள் சேவ் பண்ணுறது. நம்ம கையில் என்னைக்காவது புதுசாக புதுசாக காசு கிடச்சிச்சின்னா அந்த புது காசை ஒரு பர்ஸு போட்டு இல்லை ஒரு டப்பா ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அதில் தனியாக நீங்கள் அடுக்கி வச்சுட்டே இருந்தால் அதை வந்து செலவு பண்ணக்கூடாதுங்க. அந்த காசை செலவு பண்ணாமல் நம்ம சேர்த்து வைக்கலாம். இது வந்து டிப்ஸு தான். ஆனால் வந்து எல்லாராலையும் இது முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கே காசு சரியாக இருக்கும். அதில் வந்து நம்ம சின்ன சின்ன இந்த மாதிரி சேவிங் பண்ணுறதே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதுலேயுமே வந்து புதுத்தாள் தனியாக எடுத்து வச்சு அப்போ எந்த காசு நம்ம செலவு பண்ணுறது, நம்ம வீட்டு செலவு பார்க்குறது அப்படிங்கிற தாட் எல்லாத்துக்குமே இருக்கும். அதனால் நீங்கள் இது முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பத்து ரூபா தாளாக இருந்தாலும் புது தாளாக இருந்துச்சுன்னா அதை வெளியே விடாமல் நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா ராசியாக இருக்கா என்ன ஏதுன்னு. ஒருவேளை ராசியாக இருந்து அந்த இதுக்கு நம்ம காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து காயின் சேவிங், சரிங்களா? காயின் சேவிங் காயின் சேவிங்னா நம்ம கையில் கிடைக்கிற காசு, இப்போது அஞ்சு ரூபானா அஞ்சு ரூபாவை ஒரு டப்பாவில் போட்டு வைக்கணும். அப்புறம் பத்து ரூபானா பத்து ரூபாவை ஒரு டப்பாவில் போட்டு வைக்கணும். அந்த மாதிரி காயின் சேவிங் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மந்த்லி பட்ஜெட்டு. மந்த்லி பட்ஜெட்லேருந்து இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு குறைஞ்சது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுக்கு ஒதுக்குறோம். மளிகை ஜாமான் பட்ஜெட்டுக்கு மளிகை ஜாமாக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒதுக்குற இடத்துல ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபாக்கு திங்ஸு எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. கண்டது கடியதெல்லாம் வாங்காமல் நமக்கு தேவையானதை நம்ம டெய்லி குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் மீதி காசை சேவ் பண்ணலாம். இப்போ ரெண்டாயிரரூபா ஒதுக்கிட்டு அதில் ஐநூறுரூவா கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணலாம். பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். நம்ம நினைக்கலாம் ரெண்டாயிரம் ரூபாயில் எதை என்னத்தை சேவ் பண்ணுறதுன்னு. கண்டிப்பாக சேவ் பண்ணலாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை பண்ண முடிஞ்சதுன்னா நல்லது தானே. அப்புறம் வந்து free bus free bus free free bus mean இப்போ வந்து லேடிஸ்க்கு இந்த இது வந்து லேடிஸ்க்கு கண்டிப்பாக பொருந்துங்க. இப்போ நானே எக்ஸாம்பிளுக்கு பஸ்ஸில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணேன்னா நான் எப்போவுமே என்னோடய பேக்கில் நான் பஸ்ஸு டிக்கெட்டுக்கான காசு கண்டிப்பாக வச்சுருப்பேங்க. ஏன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஃப்ரீ பஸ் வரல, ஆனால் அந்த டயத்தில் நம்ம வந்து நார்மலாக ஃப்ரீ பஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பஸ் வர்றதில் ஏறி வந்துடுவோம். ஆனால் வந்து நம்ம டயத்துக்கு ஒரு வேளை ஃப்ரீ பஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து நமக்கு சேவ் சேவ் ஆயிரும். ஒருவேளை ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்தால் கண்டிப்பாக டிக்கெட் எடுத்து தான் ஆகணும். ஒருவேளை கவர்மெண்டில் வந்துட்டோம் அப்படின்னா அந்த பஸ்ஸு அந்த பஸ் ஃபேர் வந்து நமக்கு மிச்சமாகும். அந்த காசை நம்ம சேர்த்து வைக்கலாம். அந்த காசை நம்ம உண்டியலில் தனி தனியாக போட்டு வச்சுக்கலாம். இப்போ இல்லாட்டியும் இந்த மாதிரி நீங்கள் வெளியே போகும்போதெல்லாம் ஆனால் வந்து உங்கள் மனசில் ஒரே ஒரு டா ஒரே ஒரு இது மட்டும் நல்லா நினச்சிக்கணும், அந்த காசு நீங்கள் பஸ்ஸுக்கு எடுத்துகிட்டு போன காசு செலவாயிருச்சு, டிக்கெட் எடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கணும். அந்த காசை நீங்கள் எடுக்கவே கூடாது. ஒரு வேளை நம்ம டிக்கெட் எடுத்தோன்னா அந்த காசு நம்ம கைக்கு கிடைக்குமா? கிடைக்காது இல்லை. அந்த மா இப்போ வந்து அந் அந்த கா அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த காசை நீங்கள் எடுக்கவே கூடாது. அந்த காசு இருக்கிறதே தயவு செஞ்சு மறந்துடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வேஸ்ட்டு திங்ஸ் ரீயூஸ். இது வேஸ்ட்டு திங்ஸ் மீன் நம்ம டெய்லி கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் இந்த தேவையில்லாத பாட்டில்ஸ் பாட்டில்ஸ் அப்புறம் தேங்காய் சிரட்டை, அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பிளாஸ்டிக் பொருட்கள், அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நம்ம திரும்ப இந்த தெருவுலேயே வாங்கிட்டு வருவாங்கள்ல சிரட்டை வாங்குறவங்க, அந்த மாதிரி வர்றவங்க கிட்ட இந்த பால் பாக்கெட்டு இதெல்லாம் வந்து சேகரித்து வச்சு அவங்கக்கிட்ட மந்த்லி மந்த்லி போட்டு அவங்கக்கிட்ட ஒரு அமௌண்ட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஒரு முந்நூறுரூவா வரைக்கும், ஒரு இரநூறுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் தாராளமாக பார்க்கலாம். நம்ம ரெகுலராக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட் பொருட்களை வச்சு நம்ம கண்டிப்பாக இரநூறுலேருந்து முந்நூறுரூவா பார்க்கலாம்.
ஒருவேளை ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இரநூறுவா பார்க்கலாங்க. ஒருவேளை ரேஷன் அரிசி சேல் பண்ணுறவங்களா இருந்தால் ஐநூறுரூவா வரைக்கும் பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரூபாய் மிச்சம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணலாங்க.
நான் சொன்ன மாதிரி இப்போ பத்து ரூபா வைக்கிற இடத்துல ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி வைக்கிறவங்களே ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட மாதம் நான் நம்ம சேர்த்து வைக்கலாம். இவ்வளோ இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. இதே நான் சொல்லியிருக்கிற இதே அமௌண்ட்டே நீங்கள் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் நீங்கள் சேர்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஈஸியான டேஸ்டான ரெசிபிக்கு இந்த மாதிரி சேவிங் வீடியோவுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.